விசிகா தலைவர் Thol Thirumavalavan இருக்கார்ல, அவர் வந்து விஜய் ஒரு மறைமுக ஒரு கிண்டல் பண்ண மாதிரி பண்ணிருக்காரு.
ம் ம்
இப்போ வடிவேலு ஒரு படத்தில் வந்து நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் ஒரு கிண்டல் வரும்ல, ஒரு ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி வந்து நானும் முஸ்லீம் தான், நானும் சிஎம் தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மறைமுகமாக விஜய் ஒரு கிண்டல் பண்ணி தாக்கியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் அது வந்து இதெல்லாம் வந்து எப்படின்னா டேக் it easy policy. இது அரசியல் இந்த மாதிரிலாம் சொல்கிறதுலாம் சகஜம். இது யாரும் யாருக்கும் வந்து தாழ்ந்தவங்க கிடையாது. முஸ்லீமும் நம்ம இந்தியன் தான். இதெல்லாம் வந்து சும்மா இவங்களா வந்து ஏற்படுத்திக்கிட்டு தான் இது. விடுதலை சிறுத்தைகள் வந்து அவங்க வந்து எல்லாரையும் அனுசரிச்சுன்னு போகிறவங்க தான் அவங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து எல்லாருக்கிட்டையும் அனுசரணை தான் அவங்க. முஸ்லீமு கிறிஸ்டினு எல்லாருக்கிட்டையும் அனுசரணையாக போகிறவங்க தான். இந்த விஜயெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு மேட்ரே கிடையாது. அதெல்லாம் சும்மா அவங்க வந்து அந்த அரசியல் இப்போ அந்த கட்சி வளரணுன்றதுக்காக யாருக்காவது ஒரு சாதகமாக பேசுகிறாங்களோ இல்லையா, அதெல்லாம் வந்து சும்மா எடுபடாத கதை அது. இதெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து அதாவது வந்து உடைக்கணுன்ற முடிவில் அந்த அந்த விஜய் பண்ணுற கூத்து இதெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ட்டு அதெல்லாம் நடக்காத கதை. தமிழ்நாட்டில் இனி வந்து அதெல்லாம் வந்து சும்மா எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த கட்சியெலாம் என்ன ஆகுன்னே தெரியாது. இந்த தமாகாவா என்ன தவெகவா தாவாக்கி அது அதெல்லாம் அதுக்கப்புறம் பாருங்கள்.
ஓகே,
இதெல்லாம் என்னத்துக்கு சொல்லுது, அதாவது பழமொழி சொல்லுவாங்க, தடி எடுத்தோம்லாம் தணல்கார ஆகிட்டானா அப்படி மாதிரி கட்சி ஆரம்பிச்செல்லாம் தலைவன் ஆகிட முடியுமா, சிஎம் ஆகிட முடியுமா? ஆளானப்பட்ட ரஜினிகாந்தே ஒதுங்கி போயிட்டாப்புலன்னா இவங்கெல்லாம் எந்த மூலைக்கு இதெல்லாம் நடக்கிற கட்சியாக இதெல்லாம் இது சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். அது நீயா நானான்ட்டு பத்து ஒரு 4 சீட்டு வருதா பாருங்க. ஆளானப்பட்ட கட்சி இந்த அந்த காங்கிரஸ் கட்சி என்ன மாதிரி கட்சி அது வர முடியல. எவ்வளோ பேர்லாம் கட்சியை ஆரம்பித்து எப்படியெல்லாம் போயிட்டாங்க. சிவாஜி கணேசனோட ஒரு நடிகர் உண்டா, பாக்கியராஜோட ஒரு நடிகர் உண்டா, சரத்குமாரோட ஒரு நடிகர் உண்டா, எவ்வளோ என்ன மாதிரி ஆர்டிஸ்ட் அவங்களாம் கட்சி ஆரம்பித்து டி ராஜேந்திரனோட ஒரு நடிகர் உண்டா ஆரம்பித்து ஒரு டெபாசிட் வாங்க முடிஞ்சுதா எப்படியாப்பட்டாலும். இதெல்லாம் சும்மா அந்த யூத்துங்க தான் இதன் பின்னாடி சுற்றுறவங்க தான். இந்த இளவட்டங்க தான் இவங்க பின்னாடி சுற்றுவோம். அதுவும் இந்த லேடிஸுங்க தான். இந்த விஜய் கட்சியில் இருக்கிறது எல்லாம் அந்த லேடிஸுங்க தான். அதெல்லாம் வந்து ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சுன்னா, ஒரு கட்சின்னு ஒன்று இருக்குதுன்னா டிஎம்கேக்கு போகிறோம், டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவோம். அதிமுகவுக்கு போகிறோம், அதிமுகவுக்கு தான் போடுவோம். காங்கிரஸ் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம். பிஜேபிக்காரன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவோம். இதில் வந்து விஜய் கட்சிக்கு இவன் வந்து வேணான்னு சொல்லிட்டு அவங்க போடவே மாட்டான். போவான் ஒரு ஒரு ஆவேசத்தில் போவான், வெளியில் பேசுவான். அந்த பூத்துள்ள போகும்போது அந்த கை நேராக அந்த டிஎம்கே மேலே தான் போகும். அப்படியே அந்த ஏடிஎம்கே மேலே தான் போகும் வழி. மற்றபடியெல்லாம் இதெல்லாம் வந்து வந்து சும்மா சொல்லிக்கலாம் வழி, அதெல்லாம் வந்து சும்மா கதை.
அது அவரோட நிலைப்பாடு. ஆனால் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு அரசியலில் வந்து ஒவ்வொருத்தரோட ஒரு நிலைப்பாடு மாறி மாறி போகும்போது யார் வரங்கிறது 2026 கூட்டணி வச்சு தான் வந்து தமிழகத்தை பொறுத்தளவில் கூட்டணி தான் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். எந்த ஒரு தனி கட்சியும் தனியாக நிற்கிறது இல்லை. கூட்டணியில் தான் நின்று தான் எல்லாரும் ஜெயிக்கிறாங்களே தவிர தனியாக நின்று யாரும் அவங்க பலத்தை எந்த கட்சியுமே காமிக்கிறது இல்லை. அப்படி காமிச்சதா இப்போதைக்கு தெரியல. ஆனால் எல்லாருமே கூட்டணியில் நின்று அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க தான் பார்ப்பாங்களே தவிர யாரும் தனியாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது வந்து இதுவும் அவரோட கருத்து வந்து இது வந்து சும்மா ஒரு அரசியலுக்காண்டி தான் பேசுகிறாரு தவிர அவர் இல்லை, அவரே கூட்டணிக்கு விஜய்க்கு போகிறதா ஒரு பேச்சு வேற ரூமரே இருக்குது. ஆனால் ஏன் இப்படி என்ன சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல.
அதை வசனம் தான் அந்த
மரியாதைக்குரிய திருமாவளவன் நான் சமீபத்தில் ஒரு மாநாடு, ஒரு பேரணி ஒன்று நடத்தினார். அந்த பேரணியின் சார்பில் அவர் சொன்ன அறிக்கையில் அம்பேத்கர் அவர்களுடைய தார்மீகமான கொள்கை, அரசியல் கொள்கை என்னன்னா, முதலமைச்சராகிறது துணை முதலமைச்சராகிறதெல்லாம் பிரதானம் கிடையாது, அதில் ஒரு பவரும் கிடையாது, பாரத பிரதமர் ஆகணுன்றதான் அங்கே எங்களுடைய தாட்டு. அதில் எனக்கு வந்து கட்சியில் உடன்பாடு பண்ணிக்க முடியல, தொகுதி உடன்பாடு பண்ணிக்க முடியல, முதலமைச்சருக்காக சீட்டு கேட்கல, துணை முதலமைச்சருக்காக சீட்டு கேட்கல அப்படின்லாம் பேசுறது நான் விரும்பலை அப்படின்னு கூட சொல்லியிருக்கார் கிண்டலா. அதனால எப்பவுமே ஹரித்துவாரம் பூசி நடிச்சு பிரபலமான தலைவர்களில் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நிறைய பேரை சுட்டிட்டு காமிக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச வயசுல எம்ஜிஆரை பார்த்துருப்பீங்க, அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரை பார்த்துருப்பீங்க, விஜயகாந்த், இது மாதிரி அப்படி சொல்லினுக்கிறவரே அவங்க கூட்டணியில் இருக்கார் கமலஹாசன்.
விஜயகாந்த் பார்த்துருக்கோம், கமல் பார்த்து
இன்னைக்கு அவங்க கூட்டணியில் எம்பியும் ஆயிருக்காரு. அவரை நேராக போய் சொல்ல முடியுமா இவரால்? ஹரித்வாரம் பூசினவங்க, சினிமாவிலேருந்து வந்தவங்கெல்லாம் முதலமைச்சர் ஆயிட முடியும்னு. இதுவே மரியாதைக்குரிய கமலஹாசன் அவங்க வரும்போது சொன்னாங்க, திமுக அலைன்ஸா தான் எதிர்ப்பு தான் அவர் அரசியல் பண்ண வந்தவர்.
எதிர்ப்பு திமுக தான் நானும் வரேன்னு சொல்லிட்டு டிவியெல்லாம் உடைச்சு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்.
ஆமா, எல்லாம் பண்ணாரு. ஆனா இன்னைக்கு அது கூட சார்ந்திருக்கிறாரு, ஒரு ஆலமரத்துல கூடு கட்டின பறவையா. அதனால அவர் சொல்றத வந்து முதல்ல அவரு தனக்குத்தானே பார்த்துக்கணும். ஒருத்தரை சுட்டி காமிக்கும் போது ஒருவர் தான் நீங்கன்னு காமிக்க முடியும், மற்ற நாலு வரலும் அவங்கள பார்த்த மாதிரி தான் இருக்கும். அதனால மரியாதைக்குரிய திருமாவளவனுடைய நல்ல பேச்சு சில இடங்கள்ல மூலியா போச்சுன்னு தான் அர்த்தம்.
அப்படிலாம் இதெல்லாம் பேச மாட்டார். கேலியெல்லாம் பண்ணல, சும்மா ஜாலிக்கு சொல்லியிருப்பார், அவ்வளோதான்.
இல்ல அவர் சொல்றதுன்னா விஜய் வந்தோடனே படத்துல நடிச்சுட்டு வந்த மாதிரி ஒரு கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருக்காரு.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஏங்க, எங்கள் அண்ணனே அதான் சொல்கிறாரு, கட்சி ஆரம்பிக்கிறது எதுக்குங்க? எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி முச்சந்தியில் கத்திட்டு சாகிறதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் முதலமைச்சராக ஆகணும் தான் ஆரம்பிக்கிறாங்க. அது யாரும் விதிவிலக்கு கிடையாது. சொல்கிறது சொல்லட்டும். அவர் இப்போ வரைக்கும் பயப்படுறாங்களே, அவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்கன்னா அவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குல்ல, இருக்குன்றதுனால தானே எல்லாரும் கூட்டணிக்கு வா வான்றாங்க. திரும்ப யாரும் கூப்பிட்டாம தெரியல, கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இவருக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடி போட்ட கணக்கில் விஜய் கூட்டணிக்கு வந்தால் 60-70 சீட்டு கொடுக்குற வரைக்கும் தயாராக இருந்தாங்க. அதாவது விஜய் போனால், கூட்டணிக்கு போனால், அதிமுக கிட்ட போனால் 60-70 சீட்டு கொடுக்குற வரைக்கும் அதிமுகவே தயாராக இருந்தது. திரும்ப போனால் எவ்வளோ கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ வாங்குற 4 சீட்டு கூட ஒரு 6 சீட்டு கூட ஒரு 4 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு, அவ்வளோதான். அவரோட இது தெரியும் எல்லாருக்கும், அவரோட ஸ்டாண்டர்ட் தெரியும். அதனால் சொல்கிறது இயல்பு தாங்க. வாய்ப்பு இருந்தால் மக்களை ஆதரிச்சா அவரும் வரலாம், யார் வேணால் வரலாம். திரும்ப அப்படி தான் கத்திட்டே இருப்பார், திரும்ப பேசுவார்.
அந்த தைரியம் விஜய் கிட்ட இருக்க தைரியம் கூட திரும்ப கிட்ட இல்லையே. இத்தனை வருஷம் கட்சி ஆரம்பித்தேன், நான் சீனியர், எனக்கு எல்லாம் தெரியும், நான் எழுச்சி தமிழர், வளர்ச்சி தமிழர்னு எல்லாம் சொல்கிறீங்க, கரெக்டு. தனியாக நிற்கிறது கட்சி இல்லையா உங்களுக்கு? விஜய் கூட நான் நிற்கிறேன், அடுத்த சிஎம் கேண்டிடேட் நான் தான், என் கூட கூட்டணிக்கு வாங்க, நான் ஆட்சியில் பங்கு தரேன், அதிகாரத்தில் பங்கு தரேன், ஆனால் சிஎம் கேண்டிடேட் நான் தான் சொல்கிற கட்ஸு, இந்த தைரியம் திரும்ப இல்லையே. அதனால் அதெல்லாம் சும்மா விஜய் சொல்கிறது கரெக்டு தான். யாரும் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக அப்படி தான் சொல்லுவாங்க. சொல்லாதவங்களுக்கு தைரியம் இல்லைன்னு அர்த்தம். இவர் சொல்லிட்டாரு, எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குது, எனக்கு அந்த இது இருக்குன்னு தகுதி இருக்குது, எனக்கு அந்த செல்வாக்கு இருக்குன்னு தைரியமாக சொல்கிற இது விஜய்கிட்ட இருக்குது. ஆனால் திரும்ப கிட்ட கிடையாது. திரும்ப வெளில வர சொல்லுங்கள், வெளில வந்துட்டு நான் தான் முதல் அமைச்சர் கேண்டிடேட்டு, என் கூட கூட்டணி வாங்கன்னு சொல்லுங்களேன், அவர் சொல்லவே மாட்டார். அப்புறம் ஏன் இவர் அவரை பார்த்து கத்தின்னு கிடக்குறாரு? அதெல்லாம் போட்டு இல்லைங்க.